வணக்கம். முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து தாராபுரம், குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸ் ரோட்டில் கள்ளக்கிணறு அப்படிங்கிற பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. DTCP அனுமதி பெற்ற சைட்டு. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு, 30 அடி தார் ரோடு, EB வசதி, ஒரு வீடு ஆயிருக்கு, குடிநீர் வசதி எல்லாமே இருக்குது. இது DTCP approved அப்படிங்கிறதுனால நீங்கள் லோன் போட்டு கூட லேண்டு வாங்கிக்கலாம். பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் கட் ரோடு பேஸில் தார் ரோடுங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு 7708510211 கூப்பிடுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 2,50,000 அவங்க சொல்கிறாங்க. கரையம் ஆயிருக்குதுங்க. இந்த ப்ரைஸ் அங்கே போயிட்டுருக்கு. 2,50,000 DTCP approved வேணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.